அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் லஞ்சுக்கு Kabuli pulao எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு வகையான ரைஸ் வந்து ஃபேமஸாக இருக்கும். அந்த வகையில் ஆப்கானிஸ்தானில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரைஸ் தான் இது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக இந்த ரைஸையும் செஞ்சிடலும். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் இப்போ பார்ப்போம். இந்த ரைஸ் செய்கிறதுக்காக வேண்டி நான் 750 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், இந்த அரிசியை வந்து நாங்கள் நல்லா கழுவி விட்டுட்டு ஒன்றுக்கு 2-3 முறை நல்லா கழுக வேணும். கழுவி விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இதை நாங்கள் அப்படியே ஊற வச்சுட்டு தான் அதுக்கு பிறகு தான் இந்த ரைஸை செய்கிறதுக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண வேணும். இப்போது இந்த ரைஸுக்கு தண்ணி ஊற்றி இதை மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டு கழுகி எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா கழுவினதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு நாங்கள் சமைக்கிற நேரத்துக்கு தண்ணியை வடித்து விட்டுட்டு எடுத்து சமைக்க வேணும். எங்களோட அரிசி வந்து இப்போ நல்லா ஊறட்டும். இதை ஓரமாக வச்சுருவோம். வச்சதுக்கு பிறகு பாருங்கள், நான் மஞ்சளும் அதே நேரம் உப்பும் போட்டு நல்லா மெரினேட் பண்ணி எங்களோட ஆட்டிறைச்சி வச்சிருக்கிறேன். இந்த ரைஸ் சமைக்கிறதுக்கு நாங்கள் இறைச்சி வாங்குகிற டைமில் நல்லா கொழுப்பு அதே நேரம் முள்ளும் சேர்த்த மாதிரி பார்த்து வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இறைச்சியுமே வெட்டுற டைமில் நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நீங்கள் இதை விட கொஞ்சம் பெருசாக வெட்டலும்னா கூட வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போது நாங்கள் கறியை சமைக்கிறதுக்காக வேண்டி எண்ணெயை சேர்த்திக்கொள்வோம். சட்டி நல்லா காஞ்சதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து 200 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இந்த கறி சமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் பிரியாணிலாம் சமைக்கிறண்டா கூட கொஞ்சம் அதிகமாகத்தான் எண்ணெய் சேர்த்துவோம். அதே மாதிரி தான் அதோடு சேர்த்து நான் ஒரு துண்டு பட்டருமே வெட்டி சேர்த்திக்கொண்டேன். வாசமும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நீங்கள் நெய் வேணும்னாலும் கொஞ்சமாக சேர்த்திக்கொள்ளலும். எண்ணெய் வந்து ஓரளவு கொதிச்சதுக்கு பிறகு எங்களோட மட்டனை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. நல்லா எண்ணெயிலேயே வதங்குற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் ஒரு 15 to 20 minutes அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறைச்சை வந்து இந்த எண்ணெயிலே வதங்குற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து கறியுமே நல்ல டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இதை மாதிரி நான் பிரட்டி விட்டு விட்டு எண்ணெயிலேயே இந்த கறியை நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்படி நாங்கள் எண்ணெயிலேயே இந்த கறியை வதக்குறதால கறி வேகாது. ஆனால் எண்ணெயிலே வதங்கி நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி வரும், டேஸ்ட் நல்லா இருக்கும். கறியை வந்து நான் இப்படி எண்ணெயிலே மீடியம் ஃப்ளேமில் வதங்குறதுக்கு வச்சுட்டு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அந்த கெப்லேயே வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு மீடியம் சைஸில் ஒரு 5 வெங்காயம் எடுத்திருக்கிறேன். வெங்காயத்தையும் இதை மாதிரி நல்லா சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு நாங்கள் என்ன ஒன்றோ அல்லது ரெண்டோ வெங்காயம் அதிகமாக சேர்த்துருந்தா கூட சேர்த்திக்கொள்ளலும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
வெங்காயத்தை வெட்டினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா வெங்காயத்தை கையாலேயே ஒரு முறை இதை மாதிரி பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கொள்கிறேன். அப்போ தான் ரொம்பவே ஈஸியாக குயிக்காக வெங்காயம் வெந்துடும். பாருங்கள், நாங்கள் எண்ணெயிலேயே வதக்க வச்ச கறியுமே ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை மாதிரி பிரட்டி விட்டுட்டு நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை இதோட சேர்த்திக்கொள்ள வேணும். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இதை மாதிரி திருப்பொரு முறை நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது வெங்காயம் கறி ரெண்டும் ஒன்று சேர்ந்து எண்ணெயிலேயே வதங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நாங்கள் இதுக்கு ஒரு மசாலா தூள் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள வேணும். அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். இதுக்கு நான் வந்து 5 ஏலக்காய் சேர்த்திருக்கிறேன். அதோடு ஒரு கராம்பு, அதோட பெரிய ஏலக்காவும் ஒரு ஏலக்காய் சேர்த்திருக்கிறேன். அதோட ஒரு துண்டு கருவாப்பட்டை சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ஒரு 15-20 மிளகு கொட்டையும் சேர்த்திருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா பவுடர் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு எண்ணெயிலே வதங்கி வர எங்களுடைய இந்த கறிக்கு நாங்கள் இந்த மசாலாவை சேர்த்திக்கொள்ள வேணும். அப்போ தான் வந்து இந்த Kabuli pulao வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நாங்கள் இந்த மசாலா வந்து ஸ்பெஷலாக இந்த Kabuli புலோக்கே செஞ்சு சேர்த்துற மசாலா தான். அதோட 2 கரண்டி அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்திருக்கிறேன். அதோட 2 கரண்டி அளவுக்கு சரக்குத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்த்தலை. இந்த மசாலாவெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு கறியோட சேருற மாதிரி இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், கறியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்திருக்கிறோம். தண்ணியை சேர்த்துட்டு இதை மாதிரி பிரட்டி விட்டுட்டு உப்பையும் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கொள்ள வேணும். நான் ஆல்ரெடி கறிக்கு உப்பு சேர்த்தினேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக உப்பு எதுவும் சேர்த்தலை. உப்பு போதாத மாதிரி இருந்தால் நீங்கள் உப்பையுமே பார்த்து போட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க.
எனக்கு உப்பு கொஞ்சம் போதாத மாதிரி இருந்துச்சு, நான் உப்பு சேர்த்திக்கொண்டேன். உப்பையும் சேர்த்துட்டு கறி வந்து ஒரு கொதி வார அளவுக்கு நான் வச்சிருக்கிறேன். கொதிச்சு வார டைமில் உப்பு பார்த்தா தான் உப்பு வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி விளங்கும். அதால் நான் இந்த ஸ்டேஜில் உப்பையும் பார்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், கறியை வேக வச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து இதுக்கு கேரட்டை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள வேணும். இந்த ரைஸுக்கு வந்து நாங்கள் மெயினாக கேரட்டும் ரைசனும் சேர்த்துவோம். இதுக்கு நான் 4 மீடியம் சைஸில் கேரட் எடுத்துருக்கிறேன். அதை கழுவி விட்டுட்டு தோலெல்லாம் இதை மாதிரி சீவிட்டு நீல வாக்கில் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி நாங்கள் கேரட்டை நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். வெட்டுற டைமில் ரொம்பவே மெல்லுசாக வெட்டி கொள்ளுங்க. இதை வந்து நாங்கள் எண்ணெயில் அல்லது பட்டரில் அல்லது நெய்யில் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதை மாதிரி வதக்குற டைமில் இது மாதிரி சின்னதாக வெட்டினா தான் குயிக்காகவே வதங்கி வரும். பாருங்கள், இப்போ வந்து நான் இந்த கேரட்டை வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு ஒரு 2 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெயை சேர்த்துட்டு நாங்கள் கட் பண்ணி வச்ச கேரட்டை இதை மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதுக்கு கொஞ்சமாக உப்புமே சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், உப்பையும் கேரட்டையும் எண்ணெயில் நல்லா கேரட் வதங்குற அளவுக்கு நான் வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், கேரட்டுமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் அளவுக்கு ரேசன் எடுத்திருக்கிறேன். ரேசனையுமே எண்ணெயில் இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். ரேசனை சேர்த்துட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுற வேணும். பாருங்கள், நாங்கள் வேக வச்ச கறியுமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குது. பஞ்சு போல் நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், கறியை நான் கையால் பிச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு வெந்திக்குதுன்னு சொல்லி உங்களுக்கே விளங்கும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க, அப்போ தான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், பிடிச்சாலே பிஞ்சு வார அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போது நாங்கள் இந்த கறி துண்டுகளை வேறையாக்கி எடுத்துக்கொள்ள வேணும். ஆணத்தை வடித்து விட்டுட்டு நான் கறியை மட்டும் வேறையாக எடுத்துக்கொள்கிறேன். இப்போது நாங்கள் ரைஸ் ஆக்குறதுக்காக வேண்டி பெரிய ஒரு சட்டி எடுத்துக்கொள்ள வேணும். அந்த சட்டியில் நான் கறிகிற ஆணத்தை இதை மாதிரி வடித்து விட்டுட்டு அதுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றிக்கொள்கிறேன். தண்ணீர் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆணம் தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், தண்ணியையும் கறி ஆணத்தையும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சேன். ரெண்டுமே நல்லா சேர்ந்து கொதித்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் ஊற வச்ச அரிசை தண்ணியை வடித்து விட்டுட்டு சேர்த்திக்கொள்ள வேணும்.
இப்போ நான் இதுக்கு காரத்துக்காக வேண்டி ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். நான் இதுக்கு மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்தினேன். அதோட பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். மிளகாய் தூள் சேர்த்தலை. இப்போது நாங்கள் ரைஸும் சேர்த்திக்கிறதால இதுக்கு நாங்கள் உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். உப்பையும் பார்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பையும் சேர்த்திக்கொள்ளுங்க. இப்போது நான் இந்த சட்டியை மூடி அரிசி வந்து ஒரு 75% அளவுக்கு வெந்து வார அளவுக்கு நாங்கள் வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அரிசியுமே வந்து ஒரு 75% அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் அடுப்பையுமே லோ ஃப்ளேமில் வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், அரிசி எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு சொல்லி. இந்த ஸ்டேஜில் நாங்கள் வந்து இதுக்கு நாங்கள் ஆல்ரெடி வடித்து ஆணத்தையும் கறியையும் வேறையாக எடுத்தோம் இல்லையா, அந்த கறி இருக்குது, அந்த கறியையுமே சேர்த்திக்கொள்ள வேணும். பாருங்கள், கறியை நான் இதை மாதிரி சேர்த்திக்கொள்கிறேன். கறியை சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் வந்து கறியை அரிசியோடு சேருற மாதிரி எல்லா பக்கங்களுக்கும் கறி போகிற மாதிரி கொஞ்சமாக பெரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். ரொம்ப வேளை அதிகமாக பெரட்டக்கூடாது. ரொம்ப அதிகமாக பெரட்டினாலும் அரிசி வந்து உடைஞ்சிரும். அரிசி வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் சோறு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி வதக்கி வச்ச ரேசனையும் கேரட்டையும் இதோட சேர்த்திக்கொள்ள வேணும். ரேசனும் கேரட்டும் சேர்த்துற நேரத்துக்கு நாங்கள் வதக்கின எல்லாத்தையும் சேர்த்தி கொள்ளாமல் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்து காவாசி அளவுக்கு வச்சுக்கொள்ள வேணும். பாருங்கள், ரேசன், கேரட் அதோட மட்டன் எல்லாமே சேர்த்திருக்கிறேன். சேர்த்தினதுக்கு பிறகு நான் ஒரு 2-3 மினிட்ஸ் அளவுக்கு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு இப்போது இதை வந்து ஃபொயில் பேப்பரால் இதை மாதிரி கவர் பண்ணி தம் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், மூடியை போட்டு மூடிட்டு சட்டியில் அடியில் ஒரு பழைய ஃப்ரைங் பேனோட வச்சு தான் அடுப்பையுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை தம் போட்டிருக்கிறேன். அடியில் தீயாமல் அதே நேரம் நல்லா பர்ஃபெக்டாக இது வெந்து வரும். நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டா சூப்பராக எங்களோட Kabuli pulao ரெடி ஆகிரும். பாருங்கள், ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுன்னு சொல்லி. பாருங்கள், அரிசியுமே உடையாமல் குலையாமல் அதே நேரம் ரொம்பவே அழகாக வெந்து வந்திருக்குது.
டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். வாசனையுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் இதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு மசாலா அரைச்சி போட்டு தான் செஞ்சுருக்கிறோம். அதால் எங்களுக்கு இதில் வாசனையுமே வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் ஒரு முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு லஞ்ச் உங்களுக்கு செஞ்ச மாதிரியும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும்.
அதோட ஆரம்பத்திலே நான் மட்டன்ற அளவு சொல்ல மறந்துட்டேன். நான் 750 கிராம் அரிசிக்கு 1 கிலோ அளவுக்கு மட்டன் தான் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் அதிகமாக வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலும். நாங்கள் வதக்கின ரைசனும் கேரட்டும் கொஞ்சமாக வச்சோம் இல்லையா, அதையுமே இந்த ரைஸுக்கு மேலால் தூவி விட்டு கடைசியில் எடுத்துக்கொள்ள வேணும்.
உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.